அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர், குரு, ஆவிகளுக்கும் காமம் கோபம் போன்ற உணர்ச்சிகள் இருக்குமா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ஆவிகளுக்கு காமம் கோபம் போன்ற உணர்ச்சிகள் இருக்குமா? நாம் ஆவி என்று எதை அழைக்கிறோம்? ஆன்மாவை, ஆத்மாவை, ஜீவனை, உயிரை பல பெயர் வைத்து அழைக்கிறோம். நம் உடலில் இருந்து வெளியேறி போகின்ற அந்த ஆன்மா மனதோடுதான் சேர்ந்து வெளியேறி போகிறது. ஒரு மனிதன் வாழும் காலத்தில் அவன் என்ன விதமான உணர்வுகளை, உணர்ச்சிகளை சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறானோ, என்ன விதமான எண்ணங்களை, சிந்தனைகளை, கற்பனைகளை, நடவடிக்கைகளை, செயல்களை எல்லாம் தனக்குள் கொண்டு வாழ்ந்து வந்திருக்கிறானோ, அவையெல்லாம் அவன் மனதில் பதிவாகி இருக்கிறது அல்லவா? அப்போ அவன் வாழும் காலத்தில் எந்த குணநலத்தோடு, பண்புகளோடு, பழக்கங்களோடு, வழக்கங்களோடு எல்லாம் வாழ்ந்தானோ அதெல்லாம் அவன் மனதில் ஆழமாக பதிவாகி இருக்கும். அப்போ அந்த மனம் உடலை விட்டு வெளியேறி போனாலும் கூட அந்த மனதில் எல்லாம் பதிவாகிய வண்ணம் அப்படியே இருக்கிறது அல்லவா? இப்ப இந்த மன உடல் தன்னுடைய ஆசையை, தன்னுடைய அவாவை, தன்னுடைய வேட்கையை தீர்த்துக் கொள்வதற்கு ஆசைப்படுகிறது. ஒரு நிறைவேறாத ஆசையோடு அவன் போயிருப்பான், அல்லது அதீதமான காமத்தில் அவன் வாழ்ந்திருப்பான். அப்ப அந்த அதீதமான காம உணர்வை தீர்த்து கொள்வதற்கு அந்த மனமானது, ஆன்மாவோடு இருக்கின்ற மனமானது ஆசைப்படும்.
அப்ப அந்த மன உடலானது அந்த ஆன்ம உடலோடு இருக்கின்ற அந்த மன உடலானது என்ன நினைக்கிறது என்றால், வாழும்போது எப்படி காமத்திலேயே மூழ்கி இருந்தானோ, எப்படி காம எண்ணத்தையே சிந்தித்துக் கொண்டிருந்தானோ, எண்ணிக்கொண்டிருந்தானோ, செயல்படுத்தி வந்து கொண்டிருந்தானோ, அதே எண்ணத்தை அந்த மன உடலும் இப்போது எதிர்பார்க்கிறது. அப்ப அந்த மன உடல் என்ன செய்கிறது என்றால், மனம் பலவீனமாக யார் இருக்கிறார்களோ அவர்களை வந்து அந்த ஆன்மாவானது அவர்களுக்குள் வந்து புகுந்து கொள்கிறது. இப்ப புகுந்து கொண்ட அந்த ஆன்மா அவர்களுடைய மனதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுகிறது. தன்னுடைய எண்ணத்தை அந்த மனதிற்குள் செலுத்தி அந்த உடலை கருவியாக்கி கொண்டு பல பெண்களோடு காமத்தில் ஈடுபட செய்கிறது. உடல் வேறு ஒருவரது, ஆனால் அதற்குள்ளே இருக்கின்ற அந்த மனமும் ஆன்மாவும் மேலே இருந்து வந்து அந்த மன உடலுக்கு ஒரு தூள உடல் இருந்தால்தான் அந்த தூள உடலை வைத்துக் கொண்டுதான் காமத்தை தூய்க்க முடியும், அனுபவிக்க முடியும், இன்பம் அடைய முடியும், ஆனந்தம் அடைய முடியும். தூள உடல் இல்லாமல் அது செயலுக்கு வராது. அதனுடைய பழைய தூள உடல் மரித்து போயிற்று, அதை புதைத்து விட்டார்கள், எரித்து விட்டார்கள். இப்போ இந்த மன உடலும் ஆன்ம உடலும் ஒன்றாக இருக்கிறது அல்லவா? இந்த மன உடல் ஆன்ம உடலை தனக்கு சாதகமாக வைத்துக் கொண்டு மன பலவீனமான மனிதனுக்குள் புகுந்து அவனுடைய உடலை தன்னுடைய மன இச்சைக்கு, காமத்திற்கு, ஆசைக்கு அந்த உடலை பயன்படுத்தி பல பெண்களோடு பல ஆண்களோடு காமத்தை தூய்க்கிறது, அனுபவிக்கிறது. இது காமத்தை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் என்று பலவிதமான நிரூபணங்கள் ஆவி உலக ஆராய்ச்சியின் மூலமாக. இது போல சாதாரணமாக இருந்த மனிதர்கள் திடீரென்று காமத்தில் அதிகமாக விழுந்து காமத்திலேயே உழன்று கொண்டிருக்கின்ற நிலைகள் இருப்பதை பின்னால் கண்டுபிடித்து அவனுடைய உடலுக்குள் அந்த ஆன்மா அமர்ந்து கொண்டு அதனுடைய இச்சைகளை ஆசைகளை நிறைவேற்றுகிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்ப அந்த ஆன்மாவிற்கும் காமமும் இருக்கிறது, கோபமும் இருக்கிறது. கோபத்தை எப்படி அது தீர்த்துக் கொள்கிறது என்றால், அதே போலதான் மனம் பலவீனமானவர்களுடைய உடலிலே புகுந்து கொண்டு தான் வாழும்போது தன்னை யார் எதிர்த்தார்களோ, தனக்கு யார் துரோகம் செய்தார்களோ, தன்னை யார் பழிவாங்கினார்களோ அவர்களை பழி வாங்குவதற்கு அவனுடைய உடலை கருவியாக்கி கொண்டு அவன் மூலமாக அவர்களை பழி வாங்குகிறது. சில கொலைகள் நடப்பது கூட இப்படித்தான் என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். சில நேரங்களில் அவன் என்ன செய்கிறான் என்று தெரியாமலேயே செய்கிறான். அப்போது அவன் கொலைகளை செய்து விடுகிறான். அதற்கப்பால் அவனை இந்த மெஸ்மரிசம் என்று சொல்லக்கூடிய ஹிப்னாட்டிச நிலைக்கு கொண்டு சென்றால் அவன் என்ன கூறுகிறான் என்றால், நான் எப்படி செய்தேன் தெரியவில்லை, எனக்குள் ஏதோ இருந்து என்னை இயக்கி அது கொலை செய்த வைத்தது என்று கூறுகிறார்கள். அப்போ உடலை விட்டு வெளியேறி போன அந்த ஆன்மாவாக ஆவிகளாக இருந்தாலும் கூட அந்த ஆவிகளோடு மன உடலும் இருக்கிறது. மன உடலும் ஆன்ம உடலும் சேர்ந்ததுதான் வெளியேறுவது. இந்த மன உடலில் உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இருக்கத்தான் செய்கிறது. அது ஆசைகளாக இருக்கலாம், பேராசைகளாக இருக்கலாம், காமமாக இருக்கலாம், கோபமாக இருக்கலாம். அதையெல்லாம் தீர்த்து கொள்வதற்கு அது வேறு ஒருவர் உடலில் புகுந்து அந்த உடலை கருவியாக்கி, சாதனமாக்கி, வாகனமாக்கி அதன் மூலமாக நிறைவேற்றிக் கொள்கிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்ப ஆன்மாக்களுக்கும் ஆத்மாக்களுக்கும் ஆவிகளுக்கும் உணர்வுகள் உணர்ச்சிகள் இருக்கிறது. அந்த ஆன்மாவோடு இருக்கின்ற மன உடலுக்கு தான் இவையெல்லாம் இருக்கிறது. ஆனா ஆன்மா இதில் எந்த விதமான சம்பந்தமும் படுவதில்லை. ஆனா மேம்போக்காக அது ஆன்மா ஆவி உடலில் வந்து புகுந்து பேய் ஆட்டம் ஆடுவது, வெறித்தனமாக கத்துவது, மற்றவர்களை கேவலமாக பேசுவது, இதெல்லாம் அந்த உடல் அல்ல, அந்த உடலுக்குள் இருந்து இயக்குகின்ற வேறொரு மன உடல், ஆன்ம உடல் ஆகும். இவையெல்லாம் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.